பிளஸ் டூ படிக்கும் மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய பெண் தரகர் உட்பட ஏழு பேர் கைது. சென்னையில் பள்ளி மாணவிகளை வைத்து பாலியல் தொழில் நடப்பதாக காவல் ஆணையர் சதீஷ் ராய் ரத்தோருக்கு சென்னை மாவட்ட குழந்தைகள் நலக்குழு மூலம் புகார் வந்தது. இந்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்க மத்திய குற்றப்பிரிவு ஆய்வாளர் செல்வராணி குழுவினர் விசாரணை நடத்தினர். அப்போது ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை வளசரவாக்கத்தில் ஒரு வீட்டில் காவல்துறையினர் அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கிருந்த மேற்கு சைதாப்பேட்டையைச் சேர்ந்த எழுபது வயது முதியோரை பிடித்து விசாரித்தனர். அவர் அளித்த தகவலின் பேரில் இன்னொரு பகுதியைச் சேர்ந்த பெண் தரகர் ஒருவரையும் அவரது சகோதரியையும் அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். இந்த விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. பெண் தரகரின் மகள் தற்போது பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் நிலையில் அவருடன் படிக்கும் வறுமையில் உள்ள மாணவிகள், தனித்து வாழும் பெண்களின் மகள்களை குறிவைத்து இந்த கும்பல் வலை வீசியுள்ளது. படித்து கொண்டே பகுதி நேர வேலை செய்யும் மாணவிகளையும் சம்பாதிக்கும் ஆசை காட்டி செலவுக்கு ரூபாய் ஐநூறு அல்லது ஆயிரம் ரூபாய் என பணம் கொடுத்து இந்த பெண்மணி தனது வலைக்குள் கொண்டு வந்தது உள்ளிட்ட திடுக்கிடு தகவல்கள் வெளிச்சமானது. இதையடுத்து விபச்சார தடுப்பு பிரிவு குழந்தைகள் நலக்குழு அதிகாரி பாலகுமார் அளித்த புகாரில் எழுபது வயது நபர் உட்பட ஏழு பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட நபர்களில் இருந்து ஏழு செல்போன்கள், ஒரு சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பலால் பள்ளி மாணவிகள் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர் என ரகசியமாக பட்டியலிட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர்.